தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
முதலாவதாக Alima Hadiya J Sajida Mariam, daughter of J Jafar Sadiq, Sooramangalam அவர்கள் முதலாவதாக பெற்றுக்கொள்கிறார். கொஞ்சம் பேர் வாசிக்கிறவங்க சீக்கிரம். அடுத்ததாக ஹாஃபிலா எம் சுஹேனா பர்வீன் Alima Hadiya, daughter of A S M Mohammed Haroon Dawoodi Hazrat அவர்கள். அடுத்து பட்டம் பெறக்கூடியவர்கள் Alima Hadiya T A Jannatul Fathima, daughter of T A Abu Tahir, Sooramangalam. அடுத்து பட்டம் பெறும் மாணவி Alima Hadiya S M Misbahul Janna, daughter of Maulavi S P Mushtaq Ahmed Dawoodi Hazrat, Omalur, Salem. அடுத்து பட்டம் பெறக்கூடியவர்கள் எஸ் எம் உம்முல் ஹுதா ஆலிமா ஹாதியா, அந்த பட்டத்தை அவருடைய மாமனார் சையத் அபு தாஹிர் சென்னை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக பட்டம் பெறக்கூடிய மாணவி M Sajida Begum Alima Hadiya, daughter of S H Syed Ibrahim Oli, Dindigul. அடுத்ததாக பட்டம் பெறக்கூடிய மாணவி Alima Hadiya A Saliya Firdous, daughter of Maulana Maulavi S Anwaruddin Anwari, Ramnad. அடுத்ததாக பட்டம் பெறும் மாணவி Alima Hadiya S Murshida Jameela, wife of Mohammed Salahuddin, Erode. Salahuddin. பொண்ணு பேரு முர்ஷிதா ஜமீலா தானே?
அடுத்ததாக பட்டம் பெறும் மாணவி எஸ் முர்ஷிதா ஜமீலா ஆலிமா ஹாதியா, ஒய்ஃப் ஆஃப் முகமது சலாஹுதீன், ஈரோடு. அடுத்ததாக ஆலிமா ஹாதியா L Madina Banu, wife of Mohammed Seth, Erode. நேரடி வகுப்பில் ஆலிமா ஹாதியா மூன்றாண்டுகள் பட்டம் பெற்று மூன்றாண்டுகள் பயின்று பட்டம் பெறும் மாணவிகளுடைய பொறுப்பாளர்கள் கவனத்தில் பேர் கூப்பிடும்போது அடுத்தடுத்து வந்துடும். முதலாவதாக பட்டம் பெறும் மாணவி ஹாதியா எஃப் ஹர்ஷிதா ஆலிமா ஹாதியா, daughter of S Farooq, Narayan Nagar, Salem. அடுத்ததாக பட்டம் பெறும் மாணவி ஹாதியா ஆலிமா ஹாரியா ஹெச் ராபியத்து முபஷிரா, அவருடைய பெரிய தந்தை யூனுஸ் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இப்படி வந்துருங்க. பட்டம் வாங்குறவங்க இந்த வழியா ஏறி இந்த பக்கம் வாங்கிட்டு இறங்கிருங்க. மூன்றாவதாக பட்டம் பெறும் மாணவி ஆலிமா ஹாதியா காரியா நஅமுல் ஆரிஃபா, டாட்டர் ஆஃப் ஹாஜி முகமது பாபு, அம்மாபேட்டை, சேலம். அடுத்து மறுபடியும் வரும். அடுத்ததாக பட்டம் பெறும் மாணவி காரி ஆலிமா ஹாதியா எம் காத்திமுன் நிஷா, daughter of A Mohammed Ali Jinnah, Kalarampatti, Salem. அடுத்ததாக பட்டம் பெறும் மாணவி காரி ஆலிமா ஹாதியா S J Ulfa Mabruka, daughter of S M Jafar Ali, Sivadapuram, Salem. அடுத்து பட்டம் பெறும் மாணவி இப்போ நிக்கா நடந்து முடிந்த மணப்பெண் காரி ஆலிமா ஹாதியா ஏ ஐஷா சித்திகா, அவருடைய பட்டத்தை அவருடைய கணவர் தற்போது நிக்கா நடைபெற்ற முகமது ஆரிஃப் நூரானி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்து பட்டம் பெறும் மாணவி ஆலிமா ஹாதியா காரியா M Zainab Safiya, daughter of Maulavi R K Mohammed Mustafa Baqavi Hazrat, junction, Salem. அதற்கு அடுத்து பட்டம் பெறும் மாணவி ஆலிமா காரியா ஹாதியா M Musrifa, daughter of P Mohammed Bilal, Pachapatti, Salem.
அடுத்து பட்டம் பெறும் மாணவி ஆலிமா ஹாதியா எஃப் அஃப்ரின் பானு. அவருடைய தகப்பனார் இல்லாததினால் தகப்பனார் ஸ்தானத்திலிருந்து நம்முடைய கேரளா முஸ்லிம் அசோசியேஷனுடைய தலைவர் ஜனாப் ரஃபீக் சாஹிப் அந்த பட்டத்தை பெற்றுக்கொள்கிறார். அஃப்ரிதா. அடுத்து பட்டம் பெறும் மாணவி Alima Hadiya R Afrin Banu, daughter of P Razali Miyan, Mohammadpura, Salem. வாங்க வாங்க. இன்ஷால்லா தொடர்ந்து பட்டம் பெறும் மாணவிகள் வரிசையில் Alima Hadiya S Nisha, daughter of A Seth, Kalrampatti, Salem. வரோம். அதைத் தொடர்ந்து பட்டம் பெறும் மாணவி Alima Hadiya J Athifa Ummul Khair, daughter of Jainul Abideen, Kalarampatti, Salem. இந்த பட்டத்தை அவருடைய பெரியப்பா அகமது ஜான் அவர்கள் பெற்றுக்கொள்வார். கொஞ்சம் வழி விட்டுருங்க, வழி வழி. அதைத் தொடர்ந்து பட்டம் பெறக்கூடிய மாணவி Hadiya Alima Hadiya S Fousiya Begum, daughter of R Hasan Baig, Fathima Nagar, Salem.
பட்டம் வாங்கும் மாணவிகள் வரிசையில் Alima Hadiya Qariya P Shahnaz, wife of K Barakath, Mohammadpura, Salem. இப்படி இப்படி வாங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு. நம்முடைய ஆண்டறிக்கையிலே வாய்ச்சது போல காரியா என்கின்ற சனதை நம்முடைய மதரசாவிலே கடந்த மூன்று ஆண்டுகளாக இது மூன்றாவது ஆண்டாக கொடுக்குறோம். அதில் மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், மதரசாவில் ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்களும் நம்முடைய நைனாரசு அந்த வகுப்பை நடத்தும் போது மனசில் எந்தவித ஒரு உயர்வு தாழ்வு இல்லாமல் மாணவிகளோடு மாணவிகளாக அவங்கள்ட்ட பயில்ற மாணவிகளோடு அமர்ந்து அவர்களும் அந்த காரியா வகுப்பை படித்து முடித்து இப்பொழுது சனது பெறுகிறார்கள் என நல்ல செய்தியை பகிர்ந்து கொண்டு அந்த வரிசையில் காரியா சனது பெறும் முதல் உஸ்தாத் பி ஆலிமா சுல்தானியா காரியா A Sabina Begum, wife of P Abdul Basit, Karim compound, Salem. அவருடைய கணவர் இந்த சனதை பெற்றுக்கொள்கிறார். வாங்க சீக்கிரம். அடுத்ததாக ஆலிமா சாலிஹா உஸ்தாத் பி கண்ணியத்துக்குரிய காரியா ஏ மஹபூபா ஃபாத்திமா அவர்களுடைய பட்டத்தை அவருடைய கணவர் யாசர் அரஃபாத், கோரிமேடு, சேலம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக உஸ்தாதாக பணியாற்றிய ஆலிமா மாஸ்கரியா காரியா சனது பெறும் கண்ணியத்துக்குரிய உஸ்தாத் V N Ummul Rumana, daughter of V A Nisar Ahmed Jamali, Gandhi road, Salem. தொடர்ந்து காரியா பட்டம் பெறும் மாணவிகளை வரிசை பிரகாரம் அழைக்கிறோம். இந்த அவருடைய பெற்றோர்கள் சீக்கிரமா வந்து வாங்கிக்கணும். காரியா பட்டம் பெறும் மாணவிகள் F Arshida, daughter of S Farooq, Narayan Nagar, Salem. Qariya H Rabiyath Mubashira அவருடைய சனதை அவருடைய பெரிய தந்தை இசாக், சென்னை பாலிஸ் இசாக் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். காரியா நியாமுல் ஆரிஃபா அவருடைய சனதை அவருடைய தந்தை பாபு ஹாஜி பாபு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். Qariya M Kathimun Nisa, daughter of A Mohammed Ali Jinnah, Kalrampatti, Salem.
Qariya S J Ulfa Mabruka, daughter of S M Jafar Ali, Sivadapuram, Salem. முடிஞ்சு முடிஞ்சு. காரியா ஆயிஷா சித்திகா அவருடைய சனதை அவருடைய கணவர் பெற்றுக்கொள்வார் இன்ஷா அல்லாஹ். ஆரிஃப் நூரானி ஹசரத். காரியா ஆயிஷா சித்திகா அவனுடைய சனதை அவருடைய கணவர் பெற்றுக்கொள்கிறார்கள். Qariya Zainab Safiya, daughter of Maulavi R K Mus Mohammed Mustafa Baqavi Hazrat. Qariya F Musrifa, daughter of B Mohammed Bilal, Pachapatti, Salem. Qariya Fauzia Begum, daughter of Hussain Beg, Fatima Nagar, Salem. Qariya Shahnaz, wife of K Barakat, Mohammadpura, Salem. Ziauddin Noorani, Ziauddin Noorani, shield அம்மா ஷீல்டு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் இத்தோடு பட்டமளிப்பு விழா பட்டம் வழங்கக்கூடிய நிகழ்வு நிறைவு பெற்றது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளை கவனிக்கக்கூடிய கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்வு. முதலாவதாக சனது வழங்கி ஆசிரியர் வழங்கிய எஸ் எஸ் ஹைதர் அலி ஹசரத் அவர்கள் இப்பொழுது கண்ணியப்படுத்தப்படுகிறார்கள். நம்முடைய லத்தீஃப் ஹாஜி அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். பீர் நாரே ரிசாலத். தொடர்ந்து கண்ணியத்துக்குரிய அப்துல் அஜீஸ் பாக்கவி ஹசரத்தை நம்முடைய கே எம் ஏ தலைவர் ரஃபீகா அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். தொடர்ந்து வாழ்த்துறை வழங்கிய கண்ணியத்துக்குரிய ஆசான் பெருந்தகை அரபித்துறை பேராசிரியர் ஜமால் முகமது அரபு கல்லூரி மௌலானா ஏ மலி இப்ராஹிம் ஜமாலி ஹசரத் அவர்களை நம்முடைய கண்ணியத்துக்குரிய ஷிஹாபுத்தீன் ஹசரத் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். அதைத் தொடர்ந்து நமக்கு எப்பொழுதும் நம்முடைய நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு அளிக்கக்கூடிய முகமதுபுரா பரிமள சுன்னத் ஜமாத் கமிட்டி உன்னுடைய கண்ணியத்துக்குரிய முத்தவள்ளி துணை முத்தவள்ளி அவர்களை ஷீல்டு கொடுத்து கௌரவிக்குமாறு நம்முடைய லத்தீஃப் ஹாஜி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வந்திருக்கிற எல்லோரையும் கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் நமக்கு நேரம் ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் பேரை சொல்லி கண்ணியப்படுத்தக்கூடிய நேரம் இங்கே இல்லை. அதனால் எல்லோரும் கண்ணியப்படுத்தியதாக நாம் இன்ஷா அல்லாஹ் வைத்துக் கொள்வோம். அதே போல கண்ணியத்துக்குரிய அப்துல் அஜீஸ் பாக்கவி ஹசரத்தனுடைய நிறைவு உரை இருக்கிறது. அனைவரும் இருந்து அவர்களுடைய பயானை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.